அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. இன்றைக்கி வந்து பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாம். அதாவது 14/8/2024 ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 29ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:05 வந்து சூரிய உதயமாகுது. திதி இன்று காலை 7 மணி வரைக்கும் நவமி திதி, அதற்கு பிறகு தசமி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் காலை 9:45 வரைக்கும் அனுச நட்சத்திரம், அதற்கு பிறகு கேட்டை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் இன்னைக்கு நாள் முழுவதுமே வந்து சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் பிற்பகல் 1:55 வரைக்கும் இந்திரியம் நாம யோகம், அதற்கு பிறகு வைத்திருதி நாம யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. கர்ணம் வந்து இன்று காலை 7 மணி வரை கௌளவ கர்ணம், அதற்கு பிறகு தைத்துளம் 7:05 வரைக்கும் தைத்துள கர்ணம் இருக்குது. அதற்கு பிறகு கரிசை இரவு சாரிங்க கர்ணம் வந்து காலையில் 7 மணி, காலை 7 மணி வரைக்கும் கௌளவம், அதற்கப்புறம் நாள் முழுவதுமே வந்து இரவு 7:05 வரைக்கும் தைத்துள கர்ணம் இருக்குது. அதற்கு பிறகு கரசை கர்ணம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று காலை 9:45 வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு, அதற்கு பிறகு நாள் முழுவதுமே பரணி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரைக்கும் இருக்குது. மாலை 5 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரைக்கும் இருக்குது. மாலை 6:30 இரவு 7:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை புதன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சந்திரன் ஓரை, 8 மணியிலிருந்து 9 மணி வரை சனி ஓரை, 9 மணியிலிருந்து 10 மணி வரை குரு ஓரை, 10 மணியிலிருந்து 11 மணி வரை செவ்வாய் ஓரை, 11 மணியிலிருந்து 12 மணி வரை சூரியன் ஓரை, மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி வரை சுக்கிரன் ஓரை, 1 மணியிலிருந்து 2 மணி வரை புதன் ஓரை, 2 மணியிலிருந்து 3 மணி வரை சந்திரன் ஓரை, 3 மணியிலிருந்து 4 மணி வரை சனி ஓரை, சாயந்தரம் 4 மணியிலிருந்து 5 மணி வரை குரு ஓரை, 5 மணியிலிருந்து 6 மணி வரை செவ்வாய் ஓரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலை 10:30 மதியம் 12 மணி வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை இருக்குது. சூலம் வந்து வடக்கு திசை பக்கம் போகிறவங்களுக்கு நமக்கு ஏதாவது ஒரு காரணங்களாக போகிறோம், காரியத்துக்காக போகிறோம் அப்படின்னா பால் வந்து கொஞ்சமாக வச்சுட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து அந்த பாலை வந்து குடிச்சிட்டு போகிறது உங்களுக்கு போகிற காரியங்களில் தடங்கள் இல்லாமல் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கடவுள் கொடுப்பார். சந்திராஷ்டமம் வந்து பார்த்திங்கன்னா 9:45 வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கப்புறம் நமக்கு வந்து பரணி நட்சத்திரத்துக்கு நாள் முழுவதுமே இருக்குது. நீங்கள் பாலில் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு கலந்து நீங்கள் வந்து குடிச்சிட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு நீங்கள் வெளியில் போகிற இடத்துல உங்களுக்கு வீண் பிரச்சனைகள் இல்லாமல் உங்களோட காரியங்கள் வந்து தடங்கலாகாமல் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி புதன்கிழமைனால நமக்கு எந்த கடவுள் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு புதன்கிழமை. அப்புறம் நமக்கு வந்து இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாய பணிகள் மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது இன்றைக்கி. அதே மாதிரி ஏதாவது ஒரு தர்ம காரியம், அன்னதானம் பண்ணணும், அன்னதானத்துக்கு வந்து நம்ம காசு கட்டணும், ஏதாவது ஒரு கோயிலுக்கு வந்து நன்கொடையாக ஏதாவது நம்ம பணமோ ஏதோ ஒரு இது கொடுக்க போகிறோமோ அப்படின்னா அது வந்து இந்த தசமி திதிக்கு வந்து இன்றைக்கி நல்ல நாளாக வந்து நமக்கு இருக்குது. ராகுக்கு எது பரிகாரம் செய்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. நம்ம வந்து நம்ம உடம்புக்கு வந்து ஹெல்த்தாக நம்ம வந்து ஃபிட்னஸாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம போய் ஜிம்மு பயிற்சி எடுக்கிறது, யோகா பயிற்சி எடுக்கிறது, நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்துக்காக நம்ம வாக்கிங் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. மங்களகரமான காரியத்தை வந்து பேசுகிறதுக்கும், அந்த காரியத்துக்காக நம்ம ஏதாவது ஒரு இது வந்து அந்த காரியத்துக்குரிய வேலையை செய்கிறதுக்கும் நமக்கு வந்து முக்கியமாக ஒருத்தவங்களை வந்து சந்திக்க போகிறோம், ஒரு நல்ல காரியத்துக்காக சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கும் இந்த நாள் வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. அதனால் இன்றைக்கி நாள் முழுவதுமே சித்த யோகமாக இருக்கிறதுனால எல்லா விஷயங்களும் தெய்வ பணிகளாக இருக்கட்டும், விவசாய பணிகளாக இருக்கட்டும், வீட்டில் வந்து நமக்கு நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கும் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கும் இன்று நாள் முழுவதுமே நமக்கு நல்லா இருக்குது. அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.